வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி நம்ம எப்படி பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க பிரியா கிச்சன் கிளப்ல. இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், கிருஷ்ண ஜெயந்தி சொல்லுவோம். பெரும்பாலும் வந்து கிருஷ்ணருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா? அவ ஆத்துல வந்து சீடை பண்ணுவா, பொல்லங்காய் உருண்டை பண்ணுவா, ஸ்வீட் பண்ணுவா. அப்புறமா என்னென்ன ஐட்டம் பெருமாளுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணி பழம் வச்சு வெண்ணெய் வச்சு நம்ம பிறந்த நாளை கொண்டாடுவோம். அது நம்ம ஆத்துல எப்படி பண்ணிருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆத்துல வந்து கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணருடைய காலெல்லாம் எப்படி வச்சிருக்கோம் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து உப்புச்சீடை, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இந்த சீடையை நான் பண்ணிருக்கேன். இது வந்து கைமுறுக்கு. இது எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். என்கிட்ட நான் ரொம்ப அர்ஜென்ட்டா பண்ணிட்டேன், அதனால வீடியோவா எடுக்க முடியல என்னால. இது வந்து தட்டை, இதுவும் அடுத்த வீடியோல நான் எப்படி பண்றதுன்னு காமிக்கிறேன். இது லவா லட்டு, இது வந்து வெள்ளைச்சீடை, ஸ்வீட் சீடை, எள்ளு உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, இது வந்து ட்ரை குலோப்ஜான், இது வந்து போண்டாவா போட்டேன். இதை வடையா பண்ணாம போண்டாவா போட்டேன். என்கிட்ட பசங்களுக்கு வந்து இந்த வடை வந்து வெங்காயம் போட்டு சாப்பிட்டாதான் வடைன்றான், அதனால இது போண்டாவா போட்டா அவளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. இது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் வெண்ணெய், ஒரு பேரே வெண்ணெய் கிருஷ்ணர் இல்லையா? இது வந்து எங்க மாமியார் ஆத்துல வந்து ரவைப்பூரி பாயசம், ஏற்கனவே நான் உங்களுக்கு போன வருஷம் சொன்னேன்னு நினைக்கிறேன், இதுல கார்த்தி தீபத்துலயும் எதுலயோ சொன்னேன். ரவை பாயசம் வந்து எங்க ஆத்துல வந்து ரொம்ப ஃபேமஸ் எங்க மாமியார் ஆத்துல. இது வந்து அப்பம், இதான் எங்க ஆத்து கிருஷ்ணஜி பழம். வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளம்பழம், திராட்சை. நம்ம ஆத்துல பெருமாளுக்கு நான் இதான் பண்ணியிருக்கேன். சிம்பிளா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கால்லாம் போட்டு ஒரு பண்டிகைன்னாவே ஒரு குஷியா இருக்கும். அதுல கிருஷ்ண ஜெயந்தினா நிறைய பட்சணம்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு பசங்க ரொம்ப ஆர்வமா இருப்பா. வெண்ணெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும். என்கிட்ட நம்ம ஒவ்வொன்றும் செய்யும் போது ஐயோ நம்ம இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும் அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
நான் வந்து இதான் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து உங்க வீட்டுல என்னென்ன பண்ணிருக்கீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது எப்படி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன். என்கிட்ட ஃபுல்லா நான் பண்றதுனால என்னால தனித்தனியா வீடியோ எடுத்து சொல்ல முடியாது. அதனால நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல போட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதுனால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.